அன்பிற்குரியவர்களே, மக்களாட்சியில் தேர்தல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இந்த தேர்தல் நேர்மையாக நடத்தப்பட்டால் மட்டுமே ஜனநாயகம் பயனுள்ளதாக இருக்கும்.
Welcome Tamil.
மக்கள் நினைக்கக்கூடியவர்கள் ஆட்சிக்கு வருவார்கள். ஆனால் நாம் தவறானவர்களை தேர்ந்தெடுத்துக்கின்ற பொழுது அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட தவறானவர்கள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் தவறு செய்து ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு கொடுமை, ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு அநியாயம் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் நல்லவர்களை தேர்வு செய்ய மறந்ததுனால, நல்லவர்களை தேர்வு செய்யாததுனால தரங்கெட்டவர்கள் ஆட்சிக்கு வந்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் ஆட்சியில் அவர்கள் நீடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர், மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து வாக்கு திருட்டை அம்பலப்படுத்தி வருகிறார். 2024 மக்களவை தேர்தல் திருட்டின் மூலமாக ஆட்சி கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது மாதிரி 2024 மகாராஷ்டிரா தேர்தலிலும் வாக்கு திருட்டுகள் அரங்கேறி இருக்கிறது. 2023 கர்நாடக சட்டசபை தேர்தலிலும் மிகப்பெரிய அளவில் வாக்கு திருட்டு நடைபெற்றிருக்கிறது என்பதை ஆதாரங்களோடு யாரு மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் தொடர்ந்து சொல்லி வருகிறார். அவருடைய அந்த அடுக்கடுக்கான ஆதாரங்களுடன் கூடிய குற்றச்சாட்டுகளை எந்த ஆதாரத்தை கூறியும் மறுக்காமல் மௌன சாமியாராக திருடியவர்கள் இருந்து வருகிறார்கள். மக்களுக்கு முன்னால வைக்க வேண்டிய கடமை எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கிறது. மக்களுக்கு முன்னால் அவர் வைத்திருக்கிறாரு. ஆனால் இதில் முடிவு செய்ய வேண்டியவர்கள் மக்கள் தான். அவர்கள் இதுல உரிய முடிவை எடுக்கணும். தற்போது ஹரியானா, பீகாருடைய சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில அடுத்து தமிழகம் போன்ற பல்வேறு மாநிலங்களுக்கு தேர்தல்கள் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில ஹரியானாவினுடைய வாக்கு திருட்டை அம்பலப்படுத்தி இருக்கிறார் ராகுல் காந்தி. ஹரியானாவுடைய வாக்கு திருட்டு என்பது மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட காங்கிரஸ் கைப்பற்ற வேண்டிய ஆட்சியை காங்கிரசிடமிருந்து வாக்கு திருட்டின் மூலமாக ஒரு பாசிச கும்பல் திருடி இருக்கிறது என்பதை ஆதாரத்தோடு அவர் விளக்கி இருக்கிறார். கிட்டத்தட்ட 2 கோடி வாக்காளர்கள்ல 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது என்பதை ஆதாரத்தோடு அவர் என்ன செய்றாரு, அம்பலப்படுத்துறாரு. இன்னும் இதுல பல நகைப்புக்குரிய விஷயங்கள் இருக்கிறது. ஒரு மாடல் அழகி இங்க பிரேசிலை சேர்ந்தவர், அவருடைய பேர் என்ன, larisa.
இந்த larisa என்ற மாடல் அழகியின் புகைப்படத்தை பயன்படுத்தி 22க்கும் மேலான வாக்குச்சாவடிகளில் 22 முறை வாக்குப்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 10 வாக்குச்சாவடிகளில் 22 முறை பல்வேறு பேர்கள்ல, இந்த சீமாங்கிற பேர்ல, ஸ்வீட்டிங்கிற பேர்ல, சரஸ்வதிங்கிற பேர்ல போட்டோ, ஒரே போட்டோ, யாருடைய போட்டோ? larisa, brasil மாடல் லாரிசாவுடைய போட்டோவை பயன்படுத்தி பெயர்களை மாத்தி மாத்தி போலி வாக்காளர்களை உருவாக்கி அவர்களை எங்க ஹரியானா சட்டசபை தேர்தலில் வாக்களிக்க வைத்து ஒரு பாசிச கூட்டம் வென்றிருக்கிறது தேர்தலை. அப்ப இதையெல்லாம் பார்க்குகின்ற பொழுது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. அது மாதிரி இங்க ஒரு வீட்டுல 294 ஓட்டு, அங்க போய் பார்த்தாக்க 4 பேர் தான் இருக்கிறாங்க. அது மாதிரி அந்த வாக்கு திருட்டின் மூலமாக பெயர்களை மாற்றி மாற்றி 1.25 லட்சம் வாக்கு, இந்த ஒரு முறையில மட்டும் 1.25 லட்சம் வாக்கு திருடப்பட்டிருக்கிறது. அது மாதிரி ஹரியானாவில் ஒரு வீட்டுல 501 வாக்குகள் இருக்கு. கற்பனைக்கு எட்டுதாது, ஒரு வீட்டு முகவரியில 501 வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஏராளமான வாக்கு திருட்டுகளில் ஈடுபட்டு தொடர்ந்து ஒரு பாசிச கூட்டம் வென்று வருகிறது. இதை நடத்துவதற்கென்று ஒரு தேர்தல் கமிஷன் என்ற பெயரில் ஒரு திருட்டு ஆணையம் இந்தியாவில் இருக்கிறது. அந்த திருட்டு ஆணையத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவன் இந்த பாசிச கூட்டத்தினுடைய அடிமையாக இருக்கிறான். அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்ட போதிலும் அதை அவன் கண்டுகொள்வதில்லை. அப்போ இந்த மாதிரி ஒரு திருட்டுத்தனமான தேர்தல் மூலமாக ஜனநாயகம் திருடப்பட்டு கொண்டிருக்கிறது, மக்களாட்சி திருடப்பட்டு கொண்டிருக்கிறது. பாசிசவாதிகள் இந்த திருட்டை பயன்படுத்தி என்ன செய்றாங்க? தங்களுடைய பலத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். இது மக்கள் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். என்னதாக இருந்தாலும் அதாவது மக்கள் சக்திக்கு யாரும் அடிபணிந்தே ஆக வேண்டும். இந்த முறையான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்ற பொழுது உரிய முறையில அந்த பாசிச கூட்டமோ தேர்தல் ஆணையமோ பதில் சொல்லாத பொழுது இவர்களை தட்டி கேட்கக்கூடிய பொறுப்பு மக்களுக்கு இருக்கிறது. அவர்கள் தட்டி கேட்க வேண்டும். மக்கள் தட்டி கேட்பதின் மூலமாகவே இந்த பாசிச சக்திகளின் திருட்டு வேலைக்கு முடிவுரை எழுத முடியும். இல்லை என்றால் மக்களுடைய வாக்குகளும் அவர்களுடைய தீர்ப்புகளும் திருடப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதை மக்கள் புரிந்து செயலாற்ற வேண்டும்.